Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைரேகை பதிவிடாவிட்டால் உங்களுடைய கேஸ் சிலிண்டர் விநியோகம் நிறுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றி மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக LPG case பயனாளர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பயன்பாட்டாளர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமில் இருக்கக்கூடிய கேஸுகளுக்கு நீங்கள் வந்து பயோமெட்ரிக் மெத்தட் வந்து கட்டாயம் பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் நிறுத்தப்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பயோமெட்ரிக் மெத்தட் பயன்படுத்தினால் உங்களுக்கு வந்து சேஃபாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆவணங்கள் இன்றி உங்களுடைய இகேவைசி ஆதார் அட்டை பயன்படுத்தி பல்வேறு கேஸ் வந்து பெறுவதால் இந்த பயோமெட்ரிக் மெத்தட் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளதாக மத்திய அரசு சார்பாக வந்து விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிபியூட்டரே பார்த்தீங்கன்னா வீடு தோறும் வந்து அந்த பயோமெட்ரிக் மெத்தடை வந்து வச்சு ரிஜிஸ்டர் செஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பயோமெட்ரிக் மெத்தட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படாது அப்படின்ற ஒரு தகவல் வந்து போலியானது, முழுக்க முழுக்க போலியானது அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பயோமெட்ரிக் மெத்தட் இல்லைனா கூட உங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இகேஒய்சி வந்து கட்டாயம் செய்வதற்காகத்தான் வந்து இந்த பயோமெட்ரிக் மெத்தட் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு சார்பாக வந்து தகவலானது தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்று அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.